தமிழ்த்துகள் வழங்கும் குழந்தை திருமணம் தமிழ்ப் பேச்சு கட்டுரை. பிள்ளைச் செல்வங்கள் அவை பேசும் தெய்வங்கள். ஆணும் பெண்ணும் சரி சமம் என்று வாழ்ந்து வரும் காலம் இது. ஆனால் அறியாமை காரணமாக சில இடங்களில் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கின்றன. அவற்றுள் இச்சமுதாயமே தலைகுனியும் ஒரு நிகழ்வுதான் குழந்தை திருமணம். வண்டு வந்து சொல்லும் போதுதானே மலரின் வயது அதற்கு தெரிகிறது என்கிறது ஒரு புதுக்கவிதை. பெண் என்பவள் கைப்பாவை அல்ல. வயதுக்கு வந்தபின் பெண் அடிமையாக நடத்தப்படுகிறாள். காரணம் சமூக அவலங்கள். பெண்ணின் பாதுகாப்பு குறித்த ஓராயிரம் கேள்விக்குறிகள். எத்தனை சட்டங்கள் வந்தாலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வது அரசுக்கு பெரும் சவாலாகவே இருக்கிறது. காரணம் இன்னும் ஆண்களின் ஆதிக்க சிந்தனை மறையவில்லை. சமுதாயத்தில் பெண் அடிமையாகவே பார்க்கப்படுகிறாள். ஆணுக்கு வேலை செய்யவும் குழந்தைகள் பெறுவதற்குமான போகப்பொருளாகவே நினைக்கப்படுகிறாள். தங்கள் சொத்துக்களை பாதுகாக்க வயது முதிர்ந்த ஆண்களோடு இளம்பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் வழக்கம் இன்னும் பல இடங்களில் இருக்கிறது. குழந்தை திருமணங்கள் நடைபெறுவதற்கு வறுமை, அறியாமை, வரதட்சணை கொடுமை, கலாச்சார மரபு, சமூக அழுத்தம், சாதி மத அழுத்தம் ஆகியவை காரணமாக அமைந்துள்ளன.
இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் 1891 இல் இயற்றப்பட்ட சட்டம் பெண்ணுக்கு திருமண வயது 12 என்கிறது. 1929 இல் இதனை திருத்தி 15 வயது என்றது. 1978 இல் பெண்ணுக்கு திருமண வயது 18 என்றும் ஆணுக்கு திருமண வயது 21 என்றும் முடிவு செய்யப்பட்டது. அதுதான் இன்று வரை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்றார் பாரதி. மண்ணுக்கும் கேடாய் மதித்தீரோ பெண்ணினத்தை என்று கேள்வி கேட்டான் பாரதிதாசன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்றார் கவிமணி. பெண்கள் கையில் இருக்கும் கரண்டியை பிடுங்கி எறிந்து விட்டு அவர்கள் கையில் புத்தகங்களை கொடுங்கள் என்றார் தந்தை பெரியார். எத்தனை சமூக சீர்திருத்தவாதிகள் கொடி பிடித்தாலும் ஒரு சமுதாயம் மனது வைத்தால்தான் இத்தகைய கொடுமையை எதிர்த்து நிற்க முடியும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் இப்பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இனி எட்டுமறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி என்றார் பாரதியார். பெண்கள் இன்று பேராசிரியர்களாக, மருத்துவர்களாக, பொறியியல் வல்லுநர்களாக, விமானிகளாக, தொழில் முனைவோராக வந்து விட்டார்கள். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொத்தில் சம உரிமை தரும் சட்டம் 1956 இல் வந்துவிட்டது. மணக்கொடை கொடுப்பதும் பெறுவதும் குற்றம் என்று சட்டம் 1983 இல் கடுமையாக்கப்பட்டு வந்துவிட்டது. எனினும் அறியாமை காரணமாக குழந்தை திருமணங்கள் தொடர்கின்றன. தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாள் உன் அன்னை. சிலை போல ஏன் இங்கு நின்றாய்? நீயும் சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்? மலை வாழை அல்லவோ கல்வி, வாயார உண்ணுவாய் போ என் புதல்வி என்றார் பாரதிதாசன். பெண் குழந்தைகள் திருமணம் காரணமாக இளம் வயது கருவுறுதல், பாலியல் துன்புறுத்தல், குடும்ப வன்முறை, எடை குறைவான குழந்தை பிறப்பு, பிரசவத்தின் போது பெண்கள், குழந்தைகள் இறப்பு ஆகியவை நடக்கின்றன.
சமூக ஊடகங்கள் குழந்தைகள் திருமணத்தை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். பொம்மலாட்டம், வீதி நாடகம், பேரணிகள், கருத்தரங்குகள், குறும்படங்கள் மூலமாக அரசு தன் பங்குக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. இந்தியாவில் பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் மாநிலங்கள் குழந்தை திருமண பட்டியலில் முதலிடத்தில் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் பரவலாக குழந்தை திருமணங்கள் நடக்கின்றன. மூடிமறைப்பதற்கு சமூகத்தினரே உடன்படும்போது கொடுமையை யார்தான் எதிர்ப்பது? பிரசவத்தின் போது பெண்கள் இறப்பது தமிழகத்தில் 28 விழுக்காடு நடக்கிறது. அதில் இளம் வயது தாய்மார்கள் எண்ணிக்கை 5 மடங்காக இருக்கிறது. வரதட்சணை இறப்புகள் நாட்டில் ஆண்டுக்கு 25,000 ஆகவும், குழந்தை திருமணம் தொடர்பான கௌரவ கொலைகள் 5,000 ஆகவும் இருக்கின்றன. சிசு மரணம் ஒரு லட்சத்தில் தேசிய அளவில் 301 ஆகவும் மாநில அளவில் 111 ஆகவும் உள்ளது. குழந்தை திருமண தடை சட்டம் 2006 தற்போது நடைமுறையில் இருக்கும் சட்டமாகும். 18 வயது நிரம்பாத பெண் குழந்தைகள் திருமணம் நடைபெற்றால் அதனை உடனடியாக ஊராட்சி மன்ற தலைவர், மாவட்ட சமூக நல அலுவலருக்கு தெரிவிக்கலாம். அவ்வாறு குற்றம் கண்டறியும் போது குற்றம் உறுதி செய்யப்பட்டால் குற்றத்திற்கு உடன்பட்டோர் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பெறுவார்கள் அல்லது 1 லட்சம் ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும். சில நேரங்களில் இரண்டும் சேர்த்து தண்டனையாக விதிக்கப்படும். புத்தக பை சுமக்கும் வயதில் பிள்ளையைச் சுமப்பதா? சிந்திப்பீர். பருவமொட்டு விரியும் முன் மணப்பெண் வேடம். பள்ளி செல்லும் வயதிலா பள்ளியறை பாடம். இக்கொடுமை ஒழிய அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும். குழந்தை திருமணங்கள் பண்படாத பிள்ளையை வீட்டில் கொத்தடிமை ஆக்கிவிடும். உடல் நலம் குன்றி அவளது மனித வளம் இந்தியாவின் வளர்ச்சிக்கு பயன்படாது போய்விடும். கல்வியில்லா பெண்டிர் களர் நிலம் அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம் நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்ற பாரதிதாசனின் வைர வரிகளை மனதில் பதிப்போம். குழந்தை திருமணத்திற்கு எதிராக கைகோத்து நிற்போம். கட்டுரை ஆசிரியர் கவிஞர் கல்லூரணி முத்துமுருகன். நன்றியுடன் தமிழ்த்துகள்.